நம்ம ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைவோம்னு சொல்றாரு. யார் கூட கூட்டணி வைக்க போறாரு, எப்படி ஜெயிக்க போறாரு? டெல்லியில எடப்பாடி அவர்களுக்கு எதிரான ஒரு செக்கு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமே எடப்பாடி அவர்கள் கடகடன் ஸ்கெட்ச் போட்டு வேலை செய்யலைன்னா அவரை ஓரங்கட்டுறதுக்கான வேலை ரொம்ப சீக்கிரமா நடக்கும்னு பேசப்பட்டிருக்கு. எடப்பாடி அவர்கள் இதை எப்படி ஃபேஸ் பண்ண போறாரு? திமுகவோட தொடர் வெற்றிக்கு காரணமே அவர் எடுத்த தப்பான முடிவு தான், தப்பான கூட்டணி தான். அவர் இப்படி இடைத்தேர்தல்களை புறக்கணிச்சிட்டு இருக்கிறது தான் அதிமுகவை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்குன்னு அந்த கட்சி தொண்டர்களே சொல்றாங்க. இதுல இருந்து அதிமுகவை எப்படி எடப்பாடி அவர்கள் மீட்டு கொண்டு வர போறாரு? தனி பெரும்பான்மை தான் நம்மளுடைய நோக்கம். ஆனா நம்மளை நம்பி கூட்டணிக்கு வரவங்க கிட்ட அதிகார பகிர்வு கொடுப்போம்னு விஜய் அவர்கள் சொன்னார். ஒருவேளை அதிமுக கூட்டணிக்கு போனா என்ன மாதிரியான அதிகார பகிர்வு அவர் கேட்பார்? வணக்கம், நான் உங்கள் பானு. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அதிமுக விஜய் கட்சியோட கூட்டணி வைக்கும். அதுக்கான பேச்சுவார்த்தையை தான் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் ஏடிஎம்கே தரப்பை சந்திச்சு பேசியிருக்காரு. அதே மாதிரி விஜய் அவர்கள்கிட்ட ஒரு ஆலோசனை பண்ணியிருக்காரு. என்னன்னா, ஆந்திரா ஸ்டேட்டை நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணலாம். அதாவது ஆந்திரால எப்படி சந்திரபாபு நாயுடு அவர்களும் பவன் கல்யாண் அவர்களும் முதல்வர் துணை முதல்வர்னு அந்த பதவியை எப்படி பிரிச்சு பங்கு போட்டு ஆஹ் இது பண்ணாங்களோ அதே மாதிரி இங்கேயும் அதே ஸ்டைல நம்ம ஃபாலோ பண்ணி அடுத்து வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நம்ம ஃபேஸ் பண்ணா கண்டிப்பா நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஒரு வியூகம் வகுத்து கொடுத்துருக்காரு அப்படின்னு ஒரு கருத்து வெளிவந்திருக்கு. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு அந்த தரப்புல கேட்கும்போது அப்படிலாம் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரிதான் அவங்க பேசுறாங்க. சரி, ஏன் இப்ப திடீர்னு வந்து ஏடிஎம்கேவும் தாவேதேகாவும் வந்து ஒரு கூட்டணி வைக்கணும் அப்படின்ற பேச்சுவார்த்தை வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, டெல்லியில எடப்பாடி அவர்களுக்கு எதிராக ஒரு மூவ் நடக்குது. அதாவது எடப்பாடி அவர்களை அதிமுக விட்டே வெளியே அனுப்பிச்சிட்டு அதை அவங்க முழுசா கைப்பற்றுறதுக்கான வேலை நடக்குது. இதுக்குள்ள எடப்பாடி அவர்கள் சுதாரிச்சு கட்சியை ஒரு நிலைக்கு கொண்டு வரலன்னா அது அவருடைய பதவிக்கே பெரிய ஆபத்தா முடிஞ்சிரும் அப்படின்ற தகவல் வந்த உடனே எடப்பாடி அவர்கள் ஒரு ஒரு விழிப்புணர்வுக்கு வராரு, ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு. ஏன்னா கட்சிக்குள்ள என்ன பேச்சு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுக இப்படியான நிலைமைக்கு போறதுக்கு எடப்பாடி அவர்களுடைய தன்னிச்சையான முடிவுதான் காரணம். அவர் யாரையும் கலந்து ஆலோசிக்கிறது இல்லை, அவரு கூட்டணி சரியா வைக்கிறது இல்லை, இடைத்தேர்தலை தொடர்ந்து புறக்கணிக்கிறது. ஸோ இதனாலதான் அதிமுக இந்த நிலைமைக்கு வந்திருக்கு. அதாவது நாற்பது பர்சன்ட் ஓட்டுல இருந்து இருபது பர்சன்ட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ இந்த நிலைமைக்கு முழுக்க முழுக்க எடப்பாடி அவர்கள் தான் காரணம். நாங்களும் எவ்வளோ எடுத்து சொல்லிட்டோம், இந்த ஒன்றிணைந்த அதிமுகவை நம்ம உருவாக்கணும். அதாவது இபிஎஸ் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள், சசிகலா மேடம், இப்படி எல்லாருமே ஒன்னா சேர்ந்து நம்ம போனோம்னா பிஜேபி வந்து நம்மளை ஏத்துப்பாங்க, நம்ம அவங்களோட ஒரு பெரிய கூட்டணி வச்சு நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நம்ம சொன்னாலே எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒன்றிணைந்த அதிமுக அப்படின்ற பேச்சை எடுத்தாலே எடப்பாடி அவர்கள் ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. ஏன்னா நீங்க எல்லாம் சசிகலா மேடம் உங்களுடைய ஆதரவாளர்கள் தான், அதனாலதான் நீங்க இப்படியான பேச்சுக்கெல்லாம் இது பண்றீங்க. உங்க நோக்கம் கூட்டணி வச்சு ஜெயிக்கிறதுலாம் இல்ல, ஒன்று சேர்ந்து பிஜேபி கூட கூட்டணி வச்சு ஜெயிக்கிறதுலாம் உங்க நோக்கம் இல்லை, என்ன இந்த பதவியில இருந்து காலி பண்றதுக்கான வேலை தான் இது. அதனால அப்படி விருப்பம் இருக்கவங்க இந்த கட்சியை விட்டு போயிடுங்க, கட்சியை விட்டு போயிட்டு அமமுகல போய் சேர்ந்துருங்க, இல்ல தனி கட்சி ஆரம்பிச்சுக்கோங்க, என்கிட்ட வந்து இந்த மாதிரி எல்லாம் ஒன்று செய்யற வேலையை பத்தி நீங்க பேசாதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப காட்டமா அவர் பேசுறதுனால்தான் மூத்த தலைவரான செங்கோட்டையன் அவர்கள்லாம் இப்ப ஒரு க கருத்து மோதலான மனநிலையில இருக்காரு அப்படின்ற சர்ச்சைக்குரிய பேச்செல்லாம் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. ஸோ வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எடப்பாடி அவர்களுக்கு ஒரு முக்கிய தேர்தல். இதுல அவரு சாதிச்சு காட்டலன்னா அவங்களுடைய கட்சி இன்னும் ஒரு மோசமான சரிவை தான் சந்திக்கும். அதாவது இருபது பர்சன்டேஜ்ன்றது பத்து பர்சன்டேஜ் போற கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த பத்து பர்சன்டேஜ் வந்து இப்ப வந்திருக்க புதிய கட்சிகளுக்கு பகிர்ந்தளிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ஓட்டு சிதறல்கள்லாம் இல்லாம இந்த சிதறல்கள்லாம் ஒண்ணு சேர்த்து நம்ம ஜெயிச்சு காட்டுறதே ஒரு பெரிய நோக்கமா இருக்கணும். ஸோ இந்த ஓட்டு சிதறல் எங்க போகுது அப்படின்னு பார்த்தா விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி இருக்காரு பாத்தீங்களா, அங்க போற அந்த ஓட்டுகள்லாம் சேர்த்து நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு பிளானை வந்து எடப்பாடி அவர்கள் எடுத்து வைக்கிறாங்க. இதை உறுதி செய்யற மாதிரிதான் எடப்பாடி அவர்கள் வேலூர் கோட்டை மைதானத்துல இளைஞர் இளம்பெண் பாசறை மாநாடு ஒன்று நடத்தினார். அந்த மாநாட்டுல எல்லா விஷயத்தையும் பேசிட்டு கடைசியா ஒரு பெரிய ட்விஸ்ட் என்ன வச்சாருன்னா, ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைச்சு இந்த அதிமுக ஒரு மிகப்பெரிய வெற்றியை க வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல ஆஹ் சந்திக்கும் அப்படின்னு சொன்னோடனே மக்கள் அங்க தொண்டர்கள்லாம் ரொம்ப உற்சாகமாயிட்டாங்க. அப்ப அவர் யாரோட கூட்டணி வைக்க போறாரு அப்படின்றதுதான் இப்ப இருக்கிற பேசு பொருளா ஆயிருக்கு. இந்த மாநாட்டுல இவர் இப்படி சொன்னதும் எல்லாருமே ஓகே, எடப்பாடி அவர்கள் வந்து விஜய் அவர்கள் கூட தான் இந்த கூட்டணியை வைக்க போறாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் ஒரு தரப்பு என்ன சொல்லுன்னா, இந்த கூட்டணி எந்த அளவுக்கு வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லா இருக்கோ அதெல்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்றாங்க. ஏன் சரிப்பட்டு வராது அப்படின்னு கேட்க போனா, அவங்க ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு கேட்கறவங்க. எடப்பாடி அவர்கள் அப்படி விட்டு கொடுத்துருவாரா? ஆனா இதை செய்யறதே அந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்து பங்குன்னு முன் வச்சார் பாத்தீங்களா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தான் இங்க விஜய் அவர்கள் கட்சியில இருந்து பின்னாடி இந்த வேலையை செய்யறாரு. எதுக்காகனா நாளைக்கு ஒரு வேளை இந்த கூட்டணி ஜெயிச்சிருச்சுன்னா ஆஹ் முதல்வர் பதவியில விஜய் அவர்கள், அதாவது துணை முதல்வர் பதவியிலயோ முதல்வர் பதவியிலயோ விஜய் இருந்தாருன்னா நம்மளுக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுக்கப்படும், நீங்க முதல்வர் நான் அமைச்சர் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானோட தான் வந்து ஆதவ் அர்ஜுனா இந்த வேலையை செஞ்சாரு அப்படின்னு சொல்லப்படுது. சரி, ஆட்சியில பங்கு அதிகார பங்கு என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு அதிமுக தரப்புல இருந்து விஜய் அவர்கள் கட்சியை போய் அணுகுறாங்க. இந்த மாதிரி கூட்டணி வைக்கலாம், ஆஹ் என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசும்போது, கூட்டணி வைக்கிறதுல எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனா எங்களுக்கு சில நிபந்தனை இருக்கு, அந்த நிபந்தனையை நீங்க கேட்கறதா இருந்தா நம்ம கூட்டணி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வருது. அது எந்த நிபந்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதான் பெரிய ட்விஸ்டே. அது அந்த நிபந்தனை என்னன்னா, நூத்தி பதினேழு தொகுதியை நீங்க எங்களுக்கு கொடுக்கணும். அதாவது மொத்தமே ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலு தொகுதி, அதுல பாதிக்கு பாதி சரி நிகரா எங்களுக்கு நீங்க கொடுத்துடணும் அப்படின்னு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. சரி, நூத்தி பதினேழு தொகுதி தானே, அதோட சரிங்களா, தொகுதி தானே உங்களுக்கு, ஆட்சி நாங்க தானே அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. ஆட்சி செய்ய போறது எடப்பாடி அவர்கள் தானே அப்படின்னா, ஆட்சி நீங்க தான் செய்வீங்க, ஆனா அப்படின்னு ஒரு இக்கு வைக்கிறாங்க. அந்த இக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆட்சி நீங்க தான் செய்வீங்க, ஆனா ரெண்டரை வருஷம், அப்ப மீதி ரெண்டரை வருஷம் மீதி ரெண்டரை வருஷம் நாங்க செய்வோம் அப்படின்ற மாதிரி ஒரு டீலிங் வைக்கிறாங்க. ஓ, இதுதான் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கா, அதாவது ரெண்டரை வருஷம் நீங்க ரெண்டரை வருஷம் நான் அப்படின்ற மாதிரி ஒரு டீலிங் பேசி எடப்பாடி அவர்களுக்கு ஒரு பெரிய ஷாக்கை கொடுத்துருக்காங்க. இந்த டீலிங்கை கேள்விப்பட்ட அதிமுக தொண்டர்களா, இது என்னடா அதிமுகவுக்கு வந்த சோதனை, கிட்டத்தட்ட நூத்தி பதினேழுன்றது பாதிக்கு பாதி, அதுலயும் ஆட்சி காலத்துலயும் பாதிக்கு பாதி, அப்படி என்ன அவங்க செஞ்சுட்டாங்க, அவங்களுக்கு இவ்வளவு கொடுத்து நம்ம அவங்க கிட்ட போய் கூட்டணி வைக்கிற அளவுக்கு அவங்க இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கல, மக்களையும் பெரிய அளவுல போய் சந்திக்கல, அவங்களோட நிர்வாகிகளே பெருசா இன்னும் அவங்க கட்டமைக்கல, கட்சியை கட்டமைக்கல, இன்னும் அவங்களோட தொண்டர்கள்லாம் ரசிகர் மனநிலையில தான் இருக்காங்க, இன்னும் வந்து அரசியல் படலை. இப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட போய் இந்த கட்சியை எப்படி நீங்க இப்படி அடமானம் வைப்பீங்க, இந்த கட்சி சாதாரண கட்சி இல்ல, அதிமுக ஒரு பெரிய ஆளுமைகள், ரெண்டு பெரிய ஆளுமைகளால கட்டமைக்கப்பட்டு ஒரு நீண்ட நெடிய அரசியல் பயணத்துல வந்து இந்த கட்சியை கொண்டு போய் நேத்து கட்சி ஆரம்பிச்ச விஜய் அவர்கள் கிட்ட இவ்வளோ பெரிய தொகுதி பங்கீடோட கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அது மட்டும் இல்லாம அதிமுகல ரெட்டை தலைமையினாலே பிரச்சனை தான். ஏற்கனவே ஓபிஎஸ் அவர்களும் இபிஎஸ் அவர்களும் ரெட்டை தலைமை ஏற்பட்டு அதுல எவ்வளவு பெரிய பிரச்சனை எல்லாம் வந்து ஓபிஎஸ் அவர்கள் தர்ம யுத்தம் வரையெல்லாம் போய் கடைசியில எனக்கு இந்த பதவியே வேணாம், ஆளை விடுங்க அப்படின்ற மாதிரி அவர் வெளியே போயிட்டார். ஏன்னா பவர் எல்லாமே இபிஎஸ் அவர்கள் கையில் தான் இருக்கு, அதனால பேருக்காக இருக்கிற இந்த துணை முதல்வர் பதவி எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் அவர்கள் வெளியேறதுலாம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். ஸோ இப்படி இருக்கும்போது விஜய் அவர்களோட கூட்டணி வச்சா மட்டும் எப்படி அந்த ரெட்டை தலைமை சக்சஸ்ஃபுல்லா போகும் அப்படின்ற கேள்வியும் நமக்கு வருது. ஆனா இபிஎஸ் அவர்களுக்கு வேற வழி இல்லை. ஏன்னா இந்த பக்கம் பிஜேபி பாத்தீங்கன்னா நீங்க ஒன்றுபட்ட அதிமுகவா வந்தா நாங்க கூட்டணி வைக்க தயாரா இருக்கோம் அப்படின்னு டெல்லியில மேலிடத்துல இருந்து எங்களுக்கு உத்தரவு வந்துருச்சு, அதனால நீங்க ஒன்றுபட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒன்றுபட்டு வந்தா எடப்பாடி அவர்களுடைய பதவிக்கு பெரிய ஆபத்தா அது போய் முடிஞ்சிடும். ஏன்னா சசிகலா அண்ட் கோவும் இபிஎஸ் ஓபிஎஸ் இவங்கெல்லாம் ஒன்னா வந்தாங்கன்னா எடப்பாடி அவர்கள் தானா இந்த அவர் இப்ப இருக்க பொசிஷன்ல இருந்து கீழே இறங்கி வந்துடுற நிலைமையில வரும். சரி, பாமக கூட கூட்டணி வைக்கலன்னா அவங்க கடைசி நேரத்துல எப்படி பல்ட்டி அடிப்பாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அதனால நம்ம கொண்டு போய் விஜய் அவர்களோட கூட்டணி வச்சா இப்போ தோய்வு மனநிலையில சோர்வு மனநிலையில இருக்க நம்மளுடைய தொண்டர்களும் ஒரு உற்சாகத்துல இருப்பாங்க. ஓகே, விஜய் அவர்களுக்கு ஒரு ஓட்டு வ வங்கி இருக்கு, நம்மகிட்டே ஒரு ஓட்டு வங்கி இருக்கு, இதெல்லாம் சிதறாம ஒண்ணு சேர்ந்தா நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நம்மளுடைய தொண்டர்களும் ஒரு உற்சாக மனநிலைக்கு வந்துருவாங்க. அதனால விஜய் அவர்களோட போய் நம்ம கூட்டணி வைக்கிறதா நம்மளுக்கு நல்லது அப்படின்ற முடிவை எடப்பாடி அவர்கள் எடுக்கிறார். அதிமுக தரப்புலதான் இப்படி பேசிட்டு இருக்காங்க. விஜய் தரப்புல போய் கேட்டோம்னா இல்லைங்க அந்த மாதிரிலாம் இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா விஜய் அவர்கள் இங்க ஒரு மாற்றத்தை கொண்டு வர்றதுக்காக தான் இங்க வந்திருக்காரு. அவர் இங்க மாநாட்டிலேயே சொன்னாரு, இந்த மாதிரி இங்க வந்து எங்க பார்த்தாலும் ஒரே ஊழல், ஊழலோ ஊழலப்பா, இந்த ஊழல் எல்லாம் தகர்த்தெறிஞ்சிட்டு ஒரு புதிய தமிழ்நாட்டுக்கு ஒரு புதிய தலைவரா நான் வந்திருக்கேன், தமிழ்நாட்டை இந்த ஊழல் மன்னர்கள் கிட்ட இருந்து காப்பாத்தி இருக்கிறதா என் வேலை அப்படிதானே அவர் பஞ்ச் டைலாக்லாம் பேசினாரு. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி அதிமுக கூட போய் கூட்டணி வைப்பாரு? ஏன்னா அதிமுகவோட தலைமை, அதாவது புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்கள ஏ ஒன் அக்யூஸ்டா ஊழல் இது குற்றத்துக்காக அரெஸ்ட் பண்ணாங்க. இப்ப கூட அவங்களுடைய அந்த ஊழல்ல இது பண்ண இதெல்லாம் தமிழக அரசுகிட்ட ஒப்படைக்கப்பட்டது. அவர்களுடைய நகைகள், அந்த சொத்து இதெல்லாம் வந்து தமிழக அரசுகிட்ட ஒப்படைக்கப்பட்டது. அப்படிப்பட்ட கட்சியோடு எப்படி போய் இவர் வந்து ஒன்றிணைஞ்சு ஒரு ஊழலற்ற ஆட்சியை கொண்டு வர முடியும் அப்படின்ற மாதிரியே கேள்விகள் முன்வைக்கப்படுது. ஆனாலும் விஜய் அவர்களுடைய வியூக வகுப்பாளர்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அதாங்க விசிகால இருந்து வெளியேற்றப்பட்டு வந்து சேர்ந்தார்ல ஆதவ் அர்ஜுனா அவர்கள், அதுக்கப்புறம் ஆஹ் இப்ப பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்திருக்காரு. இந்த மாதிரி ஆள்லாம் இவங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்ககிட்ட இருக்கிறது ஒரு குறைஞ்சபட்ச வாக்கு சதவீதம் தான், இதை வச்சு நம்ம வந்து ஆட்சியெல்லாம் பிடிக்க முடியாது. ஏன்னா உங்களுடைய ரசிகர்களும் ஒரு குறு ஒரு ஒரு குறைந்த அளவான ஆட்கள் தான் வந்து உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. நம்ம வந்து ஆட்சியை பிடிக்கணும்னா இந்த மாதிரியான வாக்கு வங்கி வச்சிருக்க அதிமுக கூட சேர்ந்தா மட்டும்தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு விஜய் அவர்களுடைய மண்டையை கழுவி இருக்காங்க. ஏன்னா திமுக அதிமுகவுக்கு எதிரி, இப்ப நீங்களும் அவங்களை எதிரின்னு அறிவிச்சிருக்கீங்க. சோ அதனால திமுக உங்க ரெண்டு பேருக்கும் பொது பொது எதிரியா இருக்காங்க. சோ எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்ற மாதிரி நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து அதிமுகவா வரப்போற தேர்தல்ல அடிப்போம், அதனால நம்ம ஒண்ணு சேரணும் அப்படின்ற மாதிரி அந்த டீலிங்லாம் போச்சு அப்படின்ற ஒரு பிரச்சனை நம்மளுக்கு வெளியே வந்தது. யார் மூலியமா அப்படின்னு பாத்தீங்கன்னா, மூத்த பத்திரிகையாளர் ஐயநாதன் அவர்கள் வந்து ஒரு தகவல் வந்து வெளியே வந்து சொல்றாரு. அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வந்து நாங்க வந்து விஜய் அவர்களை நேரடியா சந்திச்சு பேசினேன். அந்த சந்திப்புல அவர் என்ன சொன்னார்னா, நாங்க அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு டீலிங் போகுது, ஆனா கூட்டணி தான் அவங்க கூட, ஆனா தலைமை நான் தான், முதல்வர் வேட்பாளர் நான் தான் அப்படின்ற மாதிரியான பேச்சுவார்த்தையில போயிட்டு இருக்கு. இது ஃபியூச்சர்ல நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி அவர் சொன்னதாகவும், அதனாலதான் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ஐயநாதன் அவர்கள் வெளியே வந்ததாகவும் ஒரு சர்ச்சைக்குரிய பேச்சு வந்தது. சோ இந்த பேச்செல்லாம் வச்சு பார்க்கும்போது விஜய் அவர்கள் வந்து அதிமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரிதான் பேசுறாங்க. எதை வச்சு சொல்றேன்னா, இப்ப நீங்க தொடர்ந்து பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் பேசும்போது பாத்தீங்கன்னா ஆஹ் திமுகவை விமர்சனம் பண்றாரு, பிஜேபியை கூட விமர்சனம் பண்றாரு. ஆனா ஒரு இடத்துல கூட நாம் தமிழரையோ இல்ல அதிமுகவையோ ஒரு பெரிய அளவு பெரிதளவுல விமர்சனம் பண்ணல. இப்ப கூட வந்து சீமான் அவர்கள் பணம் கொழுப்பு அப்படின்னு சொன்னாரு, அதற்கு அந்த கட்சியில இருந்துதான் சொன்னாங்களே தவிர்த்து விஜய் அவர்கள் நேரடியா எந்த கருத்துமே தெரிவிக்கல. சோ அப்படி இருக்கும்போது ஏன் இவங்களை இவங்க ரெண்டு பேரையும் ஒரு பெருசா ஒண்ணு பகச்சிக்காம பெருசா ஒண்ணு பேசாம இருக்காங்க அப்படின்ற ஒரு கேள்வியோ மக்களிடையே இருக்கு. இந்த கேள்வி கேட்காம இருக்கிறதே இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பா தான் இருக்குமோ அப்படின்ற குழப்பமும் போயிட்டு இருக்கு. சோ அதிமுகவும் தாவேதேகாவும் ஒரு கூட்டணி வைக்குமா அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அதிமுகவுடைய வாக்கு வங்கி இப்ப முன்ன விட இப்ப சரிஞ்சிட்டே வருது. இவங்க ஒரு புது கட்சி, இந்த பழமையும் புதுமையும் ஒண்ணு சேர்ந்து திமுகவை எது எதிர்த்து நின்று அவங்கள விரட்டி அடிக்குமா, இல்ல இவங்க தனியா தான் நிக்க போறாங்களா அப்படின்ற பிரச்சனையும் இங்க ஓடிட்டு இருக்கு. ஒருவேளை விஜய் அவர்கள் வந்து தனித்து தான் நான் போட்டியிடுவேன், நான் யார் கூட கூட்டணி எல்லாம் வைக்க மாட்டேன் அப்படின்னு தான் அது ரொம்ப சந்தோஷம், வரவேற்கத்தக்கதுதான். ஏன்னா அவங்களோட ரசிகர்களும் அப்படிதான் எதிர்பார்க்கறாங்க. ஆனா அவர் கூட இருக்க வியூக வகுப்பாளர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இப்படி தனிச்சு நின்னீங்கன்னா உங்களோட ரசிகர்கள் வேணா உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. இப்போ உங்களுக்கு இருக்கிறது நீங்க ஒரு உச்சபட்ச நட்சத்திரம், அதனால உங்கள் மேல ஒரு கிரேஸ் இருக்கு எல்லாருக்குமே. இன்னும் அவங்கெல்லாம் அரசியல் அரசியல் வயப்படலை. ஸோ நீங்க இன்னும் அவங்களுக்கு தலைவர் அப்படின்ற இதை கொண்டு போய் சேர்க்கறது கொஞ்சம் காலம் பிடிக்கும். நீங்க இன்னும் டிராவல் பண்ண வேண்டியது இருக்கு. ஸோ இப்ப தேர்தலும் நெருங்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல நம்ம தனிச்சு நிக்கிறதை விட அதிமுக மாதிரி ஒரு பலம் பொருந்திய கட்சி, முன்னால பலமா இருந்தது இல்லையா, அந்த மாதிரி பலம் பொருந்திய கட்சியோட சேர்ந்து நம்ம கூட்டணி வச்சோம்னா கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்னு பிரசாந்த் கிஷோர் மாதிரி ஆட்கள்லாம் இவருக்கு ஒரு வியூகத்தை வகுத்து கொடுக்குறாங்க. பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். விஜய் அவர்கள் அவங்க கூட கூட்டணி வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தே தேர்தலில் ஜெயிக்க தான் போறாரா, இல்ல தனிச்சு நின்று ரசிகர்களோட வாக்கை மட்டும் வாங்கிட்டு மேலும் மேலும் பயணப்பட போறாரா, இந்த கூட்டணி ஜெயிக்குமா, இந்த கூட்டணி நடக்குமா நடக்காதா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும்.